வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திடீர் ஓபிஎஸ்ஸின் பக்கம் சாயும் செங்கோட்டையனா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய செங்கோட்டையன் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு முக்கிய புள்ளி. அதிமுகவில் மிக மிக நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் பயணிக்கக்கூடிய ஒரே ஒரு தலைமைனா அவர் அவர் தான் தலைவர். ஓகேங்களா, சிறந்த ஒரு தலைவர் என்று சொல்லலாம். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்திலிருந்து அதிமுகவில் வழிநடத்தக்கூடிய ஒரு சிறப்பான வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை அவர்கிட்ட இருக்குது. ஆனாலும் கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அதிமுகவில் அவரை வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதம் கொள்ளலை, அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றது தான் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வந்து பார்த்திங்கன்னா தயக்கம். ஏன்னா தற்பொழுது முதல்வர் பதவி கூட வந்தது, ஆனால் அவர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டார். அந்த பதவிக்கு தகுதியற்றவன் வந்து சொல்லி அவரே வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா பெரும்பான்மை என்பது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இல்லாமல் வந்து தருகிறார்கள். ஓகேங்களா, அவருக்கான பெரும்பான்மை என்பது அவரை வந்து சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற வந்து பார்க்கக்கூடியவர்கள். தலைமை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சரியில்லாமல் இருக்குது. ஓகேங்களா, அதை வந்து அவர் சுட்டி காட்டியிருந்தார் சமீப காலமாகவே. அதை மாற்றம் செய்யணும். ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் நிறைய விதமான கருத்துக்களை வந்து எடப்பாடியிடமோ அவர்களுடைய வந்து தரப்பினர்களிடமோ ஆலோசனை வந்து மேற்கொள்கிறார். ஆனால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் எடப்பாடி ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக தற்பொழுது தொடர்ந்து வீழ்ச்சியை தான் சந்தித்து வருகிறது. இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒரு சில விஷயங்களை செங்கோட்டையன் அவர்கள் கூறுகையில் அதையும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக செய்யாமல் அனைத்தும் கோட்டை விட்டதன் காரணமாக தற்போது அதிமுக படு தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஏழு இடங்களில் டெபாசிட்டையும் இழந்துள்ளது என்று கூறப்படுகிறது. இதனால் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் அவர்கள் இருவரும் இணைந்து எப்பொழுது வேணுமானால் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற பேச்சுக்கள் அவர்களுடைய அந்த தென் மண்டலத்தில் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுதைய நிலவரம் என்னவாக போய்கொண்டிருக்கிறது என்றால் அதிமுக அடுத்து என்ன, அடுத்த நிலைமை என்ன, வெற்றியா தோல்வியா, அது அடுத்த முடிவுகளை என்னென்ன எடுக்கப் போகிறது, யாரை யாரையெல்லாம் இணைக்கப் போகிறது, யாருடன் பேச்சுவார்த்தை நடக்கப் போகிறது, யாருக்கு என்ன பதவியை கொடுக்க போகிறது அப்படின்ற முழு நோக்கமும் நடவடிக்கையும் தான் அரசியல் வட்டாரங்களில் பூ பூகாம்பரமாக வெடித்து கொண்டிருக்கிறது. ஸோ இதனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றம் நடைபெறும் என்றால் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் வந்து முயற்சிகளை எடுப்பார் என்று கூறப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து ஒரு சில மறைமுக ஆலோசனை வந்து செய்து கொண்டிருப்பதாகவும் தான் வந்து தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. அதன் மூலமாக ஓபிஎஸ் அவரை இணைப்பதை இணைப்பதற்கான வேலை இருக்குமா அப்படின்ற அச்சம் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஐ இணைக்காததற்கான காரணம் என்னவென்றால் உடன்பட மாட்டார், என் கூட எனக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்க மாட்டார் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். ஓபிஎஸ்ஐ கேட்டால் இவர் வந்து இவர் போக்கில் போயிட்டுருக்காரு, என்னுடைய உடன்பட மாட்டார் அப்படின்னு வந்து இருவரும் அவர்களுடைய மோதல்களை தான் சுட்டி காட்டிருக்கிறத தவிர கட்சியின் நிலைமையை வந்து பார்க்காமல் இருக்கிறார்கள் அப்படின்னு தொண்டர்கள் சொல்கிறாங்க, அடிமட்ட தொண்டர்கள். ஸோ இவர்கள்லாம் வச்சு பார்க்கும் சொல்ல கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்றது மட்டும் வந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது.
பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள் கமெண்ட் மூலமாக. இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.